தான நான தான நான தனநன்னா, தான நான தான நான தனநன்னா. காலம் ரொம்ப கெட்டு இப்ப கிடக்குது, அன்பு பாசம் நேசம் குறைஞ்சி போச்சுது. பொய் களவு சூதுவாது பெருகுது, சுயநலமா வாழ மனசு நினைக்குது, சுயநலமா வாழ மனசு நினைக்குது. தெய்வ பக்திய சொல்லி கொடுத்து வளர்க்கணும், பாட்டியோட நீதி கதையை கேட்கணும். ஐந்துல தான் வளைஞ்சு நீயும் பழகணும், பாவ புண்ணியம் கேட்டு பயந்து நடக்கணும், பாவ புண்ணியம் கேட்டு பயந்து நடக்கணும். காலம் ரொம்ப கெட்டு இப்ப கிடக்குது, அன்பு பாசம் நேசம் குறைஞ்சி போச்சுது. பள்ளிக்கூடம் தவறாம போகணும், கல்வியோட ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். ஆசிரியரை தெய்வமாக நினைக்கணும், சத்திய வழியில் சென்று நீயும் உயரணும், சத்திய வழியில் சென்று நீயும் உயரணும். காலம் ரொம்ப கெட்டு எப்ப கிடக்குது, அன்பு பாசம் நேசம் குறைஞ்சி போச்சுது. உண்மை பேசி நன்மை பல செய்யணும், மனித நேயம் மிக்கவனாயிருக்கணும். தனி மனித ஒழுக்கம் மிக.